வணக்கம். காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இடியுடன் கூடிய மழை, மக்களுக்கு வெளியான அறிவிப்பு. யாழில் ஆலய பூசகரை கட்டி வைத்து பாரிய கொள்ளை. வெள்ளம் காரணமாக விவசாய நிலங்கள் பாதிப்பு. வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை விரைந்து மீட்டெடுத்த இராணுவத்தினர். மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை. கணக்குகள் முடக்கப்படும் அபாயம். வெள்ளத்தில் சிக்குண்ட விவசாயியொருவர் உலங்கு வானூர்தி மூலம் மீட்பு. மாவீரரான மகனுக்காக சுடர் ஏற்றிவிட்டு வீடு திரும்பிய தந்தை உயிரிழப்பு. மனதை உருக்கும் சம்பவம். தொடர்வென விரிவான செய்திகள். வடக்கு மாகாணத்திலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை குறிப்பிட்டுள்ளது. தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக விருத்தியடைந்த ஆழமான தாளமுக்கம் நவம்பர் இருபத்தி எட்டாம் திகதி அதிகாலை இரண்டு முப்பது மணியளவில் திருகோணமலைக்கு வடகிழக்காக ஏறத்தாழ நூறு கிலோமீட்டர் தூரத்தில் நிலை கொண்டிருந்தது. இத்தொகுதி வடக்கு வடமேற்கு திசையில் மெதுவாக நாட்டின் கிழக்கு கரைக்கு அண்மையாக நகரக்கூடிய சாத்தியம் காணப்படுவதுடன் மேலும் வலுவடைந்து இன்று சூறாவளியாக விருத்தியடையக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேற்குறிப்பிட்ட தொகுதியின் தாக்கம் காரணமாக நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் மேகமூட்டமான வானம் தொடர்ந்தும் காணப்படும் என எதிர்பார்க்கப்படுவதுடன் வடக்கு மாகாணத்திலும் திருகோணமலை மாவட்டத்திலும் மிக பலத்த மழை வீழ்ச்சியும் கடும் காற்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு மாகாணத்திலும் திருகோணமலை மாவட்டத்திலும் சில இடங்களில் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான மிக பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் அவ்வப்போது மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதுடன் வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் கேகாலை மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணத்தியாலத்திற்கு நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் மிக பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள்.
யாழில் பூசகரை கட்டி வைத்து கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவமானது யாழ் கைதடியில் நேற்று இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கைதடி ஏனைன் வீதியில் அமைந்துள்ள கௌரியம்மன் ஆலயத்திலேயே இந்த கொள்ளைச் சம்பவம் நேற்று முற்பகலில் இடம்பெற்றுள்ளது. பூசகரின் அலறல் சத்தம் கேட்டு அயலவர்கள் விரைந்த போது இரண்டு கொள்ளையர்கள் பூசகர் அணிந்திருந்த இரண்டு பவுன் தங்கச் சங்கிலியையும் நாற்பத்தையாயிரம் ரூபாய் பணத்தையும் கொள்ளையிட்டு தப்பி சென்றுள்ளனர். கொள்ளையருக்கு உதவிய பெண் ஒருவர் இதன்போது பிடிக்கப்பட்டு காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். கைதான சந்தேக நபரை இன்று சாவகச்சேரி நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த உள்ளதாக சாவகச்சேரி காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் தப்பி சென்ற இரு கொள்ளையர்களையும் கைது செய்யும் நடவடிக்கையிலும் காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மழை வெள்ளம் காரணமாக வடக்கு மாகாணத்தில் சுமார் அறுபத்தி நான்காயிரம் ஹெக்டேயர் நெல் வயல்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. மன்னார் மாவட்டத்தில் கூடுதல் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் சுமார் இருபத்தி மூவாயிரம் ஹெக்டேயர் நெல் வயல்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதிகளவான பகுதிகளில் நெல் விதைக்கப்பட்ட சில தினங்களில் இவ்வாறு மழை வெள்ளம் ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். அநேக பகுதிகளில் குளக்கட்டுகள் உடைந்த காரணத்தினால் இவ்வாறு பாரிய அழிவுகள் ஏற்பட்டுள்ளன. பாதிக்கப்பட்ட விவசாய நிலங்களுக்கு அரசாங்கம் நட்டஈடு வழங்கினாலும் அடுத்த போகத்தில் அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்படக்கூடிய அபாய நிலை காணப்படுவதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். நாட்டின் அநேக பகுதிகளில் சீரற்ற காலநிலை காரணமாக பாதிப்புகள் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வசந்தபுரம் தாழ்வுநில பகுதியில் வெள்ள நீர் வீட்டுக்குள் புகுந்த நிலையில் பாதிக்கப்பட்ட மக்களை விரைந்து சென்று மீட்பு பணியில் இராணுவத்தினர் மற்றும் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். தற்பொழுது நிலவும் சீரற்ற காலநிலையால் தொடர்ச்சியாக முல்லைத்தீவு மாவட்டத்தில் மழை பெய்து வருகின்றது. இதனால் வெள்ளம் வீடுகளுக்குள் உட்புகுந்ததனால் பாடசாலைகளில் மக்கள் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் நேற்றைய தினம் பெய்த கனமழையால் ஒட்டுசுட்டான் பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட வசந்தபுரம் கிராமத்தின் தாழ்வு நில பகுதிகளில் உள்ள வீடுகளுக்குள் வெள்ள நீர் புகுந்துள்ளது. அதனையடுத்து கோப்பாப்பிலவு இராணுவ முகாம் பொறுப்பதிகாரி ஜெனரல் கெட்டியாராச்சி தலைமையிலான இராணுவத்தினர், போலீசார் மற்றும் பொதுமக்கள் இணைந்து பாதிக்கப்பட்ட மக்களை மீட்கும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மீட்கப்பட்ட மக்கள் தற்போது கரிவேலன் கண்டல் பாடசாலை இடைத்தங்கல் முகாம்களிலும் உறவினர் வீடுகளிலும் தங்க வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் பிரபல நிறுவனங்களின் பெயர்களை பயன்படுத்தி பல்வேறு மோசடிகள் இடம்பெறுவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இணைய முகவரிகளை பயன்படுத்தி சமூக ஊடக பயன்பாடுகள் மூலம் ஃப்ரீ கிவ் அவே என கூறி வரும் செய்திகளை அழுத்துவதை தவிர்க்குமாறு பொதுமக்களிடம் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இது தொடர்பில் இலங்கை தகவல் தொழில்நுட்ப சங்கம் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. செய்தி பரிமாற்றம் அதிகரித்துள்ளமை தொடர்பில் தமது சங்கத்திற்கு நூற்றுக்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக சங்கத்தின் தலைவர் ரஜீவ் ஜசிரு குறிவிட்டகே மேத்யூ குறிப்பிட்டுள்ளார். இந்த போலி செய்திகள் மூலம் சைபர் தாக்குதல்கள் செய்பவர்கள் எந்த நேரத்திலும் ஒரு நபரின் முக்கியமான தனிப்பட்ட தரவை பெற முடியும். ஒரு நபரின் சமூக ஊடக கணக்குகளை அபகரிக்க முடியும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே இவ்வாறான போலியான செய்திகளை கிளிக் செய்யும் போது அவதானமாக இருக்குமாறு பொதுமக்களிடம் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். மட்டக்களப்பு புல்லுமலை, தம்பட்டி மற்றும் மாவடியோடை வண்ணாத்தியாறு பகுதிகளில் உள்ள வயல்களில் வேளாண்மை நடவடிக்கைக்கு சென்று வெள்ளத்தில் சிக்குண்ட ஏழு விவசாயிகளில் ஒரு விவசாயியை விமானப்படையினர் உலங்கு வானூர்தி மூலம் மீட்டெடுத்துள்ளனர். குறித்த மீட்பு பணியானது நேற்று முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த பகுதியில் உள்ள வயல்களில் வேளாண்மை காவலுக்கு கடந்த திங்கட்கிழமை புல்லுமலை தம்பட்டி வயல் பிரதேசத்தில் மூன்று விவசாயிகளும் மாவடியோடை வண்ணாத்தியாறு வயல் பிரதேசத்தில் நான்கு விவசாயிகளும் உட்பட ஏழு விவசாயிகள் சென்றிருந்தனர். இந்நிலையில் தொடர் கடும் மழை காரணமாக அந்த பகுதியிலுள்ள குளங்களின் வான்கதவு திறக்கப்பட்டதை அடுத்து வயல் நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியதுடன் வீதிகள் பல மூழ்கியதை அடுத்து அந்த விவசாயிகள் தமது வாடிகளில் இருந்து வீடுகளுக்கு வெளியேற முடியாமல் சிக்குண்டுள்ளனர். இவ்வாறு சிக்குண்டவர்களை மீட்கும் நடவடிக்கையினை நேற்று விமானப்படையினர் முன்னெடுத்த போது மலைவெட்டுவான் வயல் பகுதியில் சிக்குண்ட ஒருவரை உலங்கு வானூர்தி மூலம் மீட்டெடுத்துள்ளனர். இதேவேளை கொக்கச்சிமடு பகுதியில் வெள்ளத்தில் சிக்குண்டுள்ள நான்கு குடும்பங்களை மீட்பதற்கு உலங்கு வானூர்தியிலிருந்து கயிறு இறக்கப்பட்ட போதும் அவர்கள் கயிற்றில் ஏறும் பயத்தினால் ஏற மறுத்துள்ளதால் அவர்களை மீட்க முடியாமல் போயுள்ளது. மேலும் புல்லுமலை தம்பட்டி வயல் பிரதேசத்தில் சிக்குண்ட மூன்று பேரில் ஒருவர் வெள்ளத்தில் நீந்தி கரையேறியதுடன் ஏனைய இருவரையும் போலீசார் மீட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மாவீரர் நாளில் மகனுக்காக சுடர் ஏற்றிவிட்டு சென்ற தந்தை அவரது வீட்டில் வைத்து உயிரிழந்த சம்பவம் ஒன்று முல்லைத்தீவில் பதிவாகியுள்ளது. குறித்த மனதை உருக்கும் சம்பவம் நேற்றைய தினம் முள்ளியவளை பகுதியில் இடம்பெற்றுள்ளது.
தாயகத்திற்காக போராடி வீரச்சாவடைந்த மறவர்களை உணர்வெழுச்சியுடன் பூசிக்கும் மாவீரர் நாள் நேற்றைய தினம் தாயகம் உட்பட புலம்பெயர் தேசங்களிலும் உணர்வு பூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டது. இந்நிலையில் முல்லைத்தீவில் நேற்றைய தினம் இடம்பெற்ற மாவீரர் நிகழ்வில் மகனுக்காக சுடர் ஏற்றிவிட்டு சென்ற தந்தையொருவர் அவரது வீட்டில் வைத்து உயிரிழந்துள்ளார். இசைக்கலைஞன் என்ற மாவீரரின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த நபர் திருகோணமலை திரியாயை பிறப்பிடமாகவும் முள்ளியவளையை வசிப்பிடமாகவும் கொண்டவர். மேலும் அவரின் மரணத்துக்கான காரணம் இதுவரை வெளியிடப்படாத நிலையில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.